இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம். அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லி இருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுகிரகம் காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய மீட்பர். அவர் தாமே தமது வார்த்தையை அனுப்புகிறார். அது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருக்கின்றது. இந்த உலகத்தில் எத்தனையோ போராட்டங்களும் பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவித்து மறுவாழ்வு தந்து மன்னித்து நம்மை தம்முடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றினவர். அவரையே ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக பிதாவானவர் ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த பொறுமை, தாழ்மை பவுலிடத்திலும் காணப்பட்டது. கர்த்தர் பவுலுக்கும் உதவி செய்தார். கர்த்தர் எப்பொழுதும் தமது தயவை காட்டுகிறார். தீயவர்களை தண்டிப்பார் என்பதை தெரிவிக்கவுமே தேவன் இயேசுவை அனுப்பினார். மேலும் துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் துக்கப்பட்ட ஜனங்களின் தலையிலிருந்து சாம்பலை எடுத்துவிட்டு அவர்களுக்கு கிரீடத்தை கொடுப்பார். அவர்களின் துக்கத்தை எடுத்துவிட்டு மகிழ்ச்சியின் எண்ணெயை கொடுப்பார். அவர்களின் துயரத்தை எடுத்துவிட்டு கொண்டாட்டத்தின் ஆடைகளை கொடுப்பார். நல்ல மரங்கள் என்றும் கர்த்தருடைய அற்புதமான செடிகள் என்றும் தமது ஜனங்களுக்கு பெயரிடுகிறார். ஆகையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் அவருடைய அனுகிரக காலத்திலே அவர்களுக்கு உதவி செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அனுகிரக காலத்தில் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.